வணக்கம். திவ்வியன் குரல், திவ்வியன் குரல் நிகழ்ச்சியிலே இணைந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலே மிக முக்கியமாக சில விடயங்களை நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த விடயங்களை பற்றி பேசலாமா பேசக்கூடாதா என்று ஒரு எண்ணம் எனக்கு முதலில் வந்த பொழுதும், எங்கள் தாயகத்திலே இப்பொழுது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே, இந்த மாவட்ட பிரதேச சபை ஒருங்கிணைப்பு கூட்டங்களிலே பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னும் சிலரும் நடந்து கொள்ளுகின்ற விதங்கள் பற்றி பலரும் பேசியிருக்கின்றார்கள், பலரும் அது பற்றி சொல்லியும் இருக்கின்றார்கள், கண்டித்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி இதை இப்படித்தான் நடத்துவதா என்ற கேள்வியை முதல் தருகிறது. இந்த கூட்டத்திலே பேசுபவர்களுக்கு சரியான முறையிலே நேரம் ஒதுக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் அவர்கள் அந்த தங்களுடைய கருத்துக்களை அல்லது பிரச்சனைகளை சொல்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். அந்த ஒழுங்கு கடைபிடிக்கப்படுகின்றதா என்ற கேள்வி முதலிலே எழும்புகிறது. ஏனென்றால் எல்லோரும் ஒரே நேரத்திலே ஒருவருக்கொருவர் வாக்குவாதப்பட்டு கலகப்பட்டு, ஒருவர் பேசுவதை மற்றவர் கேளாமல், ஒருவர் பேசுவதை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் பதில்கள் சொல்லுவது போன்ற பல குழப்பங்கள் இந்த கூட்டங்களிலே நீங்கள் எல்லோரும் இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக பார்க்கின்றீர்கள். ஏன் இது பற்றி அதிகம் அக்கறை எடுத்து ஒரு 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 தரம், அதாவது பண்பாடு, தமிழர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பொதுவாகவே நாங்கள் பெரிய பழம்பெருமை எல்லாம் பேசுகின்றோம், பேசுவோம். ஆனால் ஒரு அடிப்படையான பண்பாட்டை இவர்கள் இந்த கூட்டங்களிலே ஒரு சிலரை பற்றித்தான் நான் சொல்லுகின்றேன். குறிப்பாக இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிய இந்த உறுப்பினர்கள் சிலர் அவர்கள் பேசுகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பார்வையாளர்களாக நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்களிலே பார்க்கின்ற பொழுது அருவருப்பாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் திட்டி தீர்க்கின்ற விதம் மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. இவர்கள் எப்படி முன்மாதிரியாக இருக்க முடியும் என்ற கேள்விகளை இவை எழுப்புகின்றன. எந்த கூட்டத்துக்கு போனாலும் அங்கே குழப்பங்களை உண்டாக்குவது தான் இவருடைய வேலையாக இருக்கிறதா? நான் ஒரு சிலர் தான் குறிப்பிடுகின்றேன். எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த கூட்டங்களிலே எல்லா விதமான ஒழுங்கு விதிகளையும் மீறி முழு நேரங்களையும் தாங்களே விழுங்குவது போல அடிக்கடி இடைமறித்து பதில்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த குணம், இந்த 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 மாதிரியான ஒரு பண்பாடற்ற தன்மை அங்கே எப்பொழுதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மற்றவர்களை கேவலமாக கேலி செய்கின்றவரே திரும்ப கேள்விகள் கேட்கிறார், நீங்கள் எப்படி கேலி செய்வீர்கள் என்று சொல்லி. அப்படி கேட்பதற்கான தகுதியை இழந்தவரே இந்த மாதிரியான வேலைகளை செய்கின்றார். ஆகவே இது பற்றி இந்த கூட்டத்தை நடத்துகின்றவர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். இந்த இவர்கள் பாவித்த சொற்களை இங்கே சொல்லுவோமாயிருந்தால் அது ஒரு பொது ஊடகத்துக்கு சரியானதல்ல. போடா, வாடா, மடையா, முட்டாள், பொத்தடா வாயை, இந்த மாதிரியான இது ஊர்களிலே பொதுவாக இந்த வேலிச்சண்டைகளிலே சிலர் பேசுவதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். கோபத்தின் உச்சத்திலே அவர்கள் பேசுவதை கேட்டிருக்கிறோம். உங்களுக்கு என்ன கோபம்? நீங்கள் இங்கே இந்த சபைகளிலே கலந்து கொள்வது மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் அதற்கான தீர்வுகளை நீங்கள் ஒருவருக்கொருவர் கலந்து பேசி அமைதியாக முடிவெடுப்பதற்கும், அதை விட்டுவிட்டு தனிப்பட்ட அரசியல் குரோதங்களை, தனிப்பட்ட குரோதங்களை இங்கே கொண்டு வந்து பேசுவது எதற்காக? இதற்கு வரையறை இல்லையா? இந்த சிறிய கூட்டங்களிலே இப்படி நடக்கின்றவர்கள் இந்த மாகாண சபை வேண்டும், மாகாண சபை வேண்டும், தேசியம் அதெல்லாம் பேசுகின்ற பொழுது அந்த கூட்டங்கள் எப்படி நடக்கும், நடத்துவீர்கள் என்ற கேள்வியை எல்லோருக்கும் தருகின்றது. பண்பாடு இல்லை. ஆகவே நிச்சயமாக இன்னும் எத்தனை கேவலமாக நீங்கள் கதைக்கிறீர்கள். குரங்கு என்று சொல்லுகிறீர்கள், குட்டி நாய்க்குட்டி என்று சொல்லுகின்றீர்கள், செம்மறி என்று பேசுகின்றீர்கள். இந்த செம்மறி கதை நிறைய பார்லிமெண்டிலே, பாராளுமன்றத்திலே பேசப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த பண்பாடு இல்லாமல் பேசுகின்ற இந்த வழக்கத்தை முதலில் நிறுத்த வேண்டும். இதை பார்க்கின்ற யாரும் சொல்லுவார்கள், இவர்களுக்கு பண்பாடு என்பதே தெரியாதா, இவர்களுக்கு கூட்டம் ஒன்றை எப்படி நடத்துவது என்பது தெரியாதா என்று யாரும் சாதாரணமாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது. மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் நீங்கள் ஒருங்கிணைப்பு குழு என்று கூடியிருக்கின்றீர்கள். படிப்பை பற்றி சிலர் பேசுகிறீர்கள், இங்கிலீஷ் தெரியுமா என்று கேட்கிறீர்கள். மற்றவர்களை நீங்கள் ஒரு கீழாக பார்க்கின்ற பார்வை, ஆக நான் தான் படித்தவன் என்று சொல்லிக் கொண்டிருப்பது அவருடைய அந்த அந்த படிப்பு பற்றிய தன்மையே கேவலப்படுத்துவதாகும். அவர் என்ன படித்திருக்கிறார்? பலகற்றும் கல்லாதோன் என்று வள்ளுவம் சொல்லுவது போல பண்பாடு இல்லாமல் இருப்பது சரியா? இது பற்றி திரும்ப திரும்ப நாங்கள் பேச வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த விலங்குகள் இந்த பெயர்களை எல்லாம் சொல்லி சொல்லி கேவலப்படுத்துவதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு பொதுச்சபையிலே சரியாக இருக்கும்? இது ஒருங்கிணைப்பு குழுவா அல்லது வாய்த்தர்க்கம் புரிகின்ற அதுவும் கேவலமான வார்த்தைகளை எல்லாத்தையும் கொட்டி தீர்க்கின்ற இடமா என்பதை, குப்பைகளை கொட்டி தீர்க்கின்ற இடமா என்று நீங்கள் தயவு செய்து யோசிக்க வேண்டும். ஒரு பண்பாடு உள்ள மக்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும். அதிலே இருக்கின்ற அலுவலர்கள் பலர், தகுதி வாய்ந்த அதிகாரிகள் பலர் அமைதியாக பேசாமல் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன செய்வது என்று விளங்கவில்லை. இந்த அனர்த்தங்களிலே வாழ்விடங்களை இழந்து சாப்பிட வழி இல்லாமல் உயிரை பிடித்து கொண்டு வாழுகின்ற எத்தனையோ மக்கள் இருக்கிற அந்த துன்ப துயரங்களை பற்றிய எண்ணங்களை இல்லாது ஒரு வீணாக தாம்பீகம், படாடோபம், இந்த விதமாக செட்டு கதைகளை கதைக்கின்ற ஒரு போக்கை நாங்கள் பார்க்கிறோம். இது முழு தமிழ் சமூகத்தையும் இழிவுபடுத்துவதாகும். இந்த ஒருங்கிணைப்பு கூட்டங்களை நடத்துகின்றவர்கள் சரியான முறையிலே சுற்று நிருபங்களுக்கு ஏற்ப ஒழுங்காகவும் அமைதியாகவும் நடத்தி மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவுகளை எடுத்து அதை நடைமுறைப்படுத்தி மத்திய அரசிலிருந்து ஒதுக்கப்படுகின்ற நிதியை முழுமையாக பயன்படுத்தி இன்னும் நிதி தேவை என்று கேட்கின்ற அளவுக்கு ஒற்றுமையாக கர்மங்களை ஆற்ற வேண்டும். இதுதான் திவ்யன் குரல் என்று முன்வைக்கின்ற விடயம். பலரும் இதை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் நானும் இதை சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தேன். வினயமாக வேண்டுவது ஒரு அமைதியாக, பண்பாடாக, ஒழுங்காக இந்த கூட்டங்களை இனிமேலாவது நடத்துங்கள். நன்றி, வணக்கம்.